தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, உங்களை எல்லாம் தேடி உங்கள் உள்ளங்களை நாடி நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம் என்று சொன்னால், மாபெரும் சபைகளில் உட்கார்ந்து ஆட்சி புரிவதை விட மக்களில் ஒருவராக இருந்து மக்கள் குறைகளை எல்லாம் கேட்டறிந்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இருக்கக்கூடிய எங்கள் தளபதியாரினுடைய ஆசி பெற்ற ஆதரவு பெற்ற வேட்பாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மருது கணேஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோட தான் உங்களை தேடி உங்கள் உள்ளங்களை நாடி வந்திருக்கிறோம். தாய்மார்களே, பெரியோர்களே, வாக்காளர் பெருமக்களே, சிந்திச்சு பாருங்க. ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு, முழுசா ஒரு வருஷம் கூட ஆகல ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்து. ஆனா தமிழக அரசியல் வரலாற்றிலே நடக்கக்கூடாத கேலி கூட்டையெல்லாம் நடத்தி காமிச்சிருக்காங்க. சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? இந்த பகுதி அதிகம் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதி என்பதால் நான் ஒன்றை நினைவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை. தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் ஏற்பட்டுள்ள தொடர்பு இன்று நேற்று ஏற்பட்டதல்ல. கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே தலைவர் கலைஞர் அவர்கள் மாணவராக இருந்த சமயம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநாட்டிலே ஒரு கொடியை பிடிக்கக்கூடிய சிறுவனாக இருந்து பச்சை நிற கொடியை மாநாட்டில் ஏந்தி கலந்து கொண்ட தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்களோட ஆட்சி காலத்துலதான் இஸ்லாமிய மக்களுக்கு மூன்றரை சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. உலமாக்களுக்கு நலவாரியம் அமைத்து தரப்பட்டது. இஸ்லாமிய மக்கள் எல்லாம், இஸ்லாமிய மக்களுடைய குழந்தைகள் எல்லாம் நல்லா படிக்கணுங்கிறதுக்காக கல்வி உதவி தொகையை அறிமுகப்படுத்தியது தலைவர் கலைஞர் அவர்களோட ஆட்சி காலத்துலதான். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய மக்களினுடைய சட்டங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய நல இயக்குநரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று தலைவர் கலைஞர் அவர்களோட ஆட்சி காலத்துலதான் தொடங்கப்பட்டுச்சு. இதற்கெல்லாம் மேலாக இஸ்லாமிய மக்களினுடைய ஐந்தாவது கடமை ஹஜ். அந்த ஹஜ் பயணம் செய்யவும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல எண்ணற்ற சலுகைகள் இஸ்லாமிய மக்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. என்னன்னா, மக்கள் தொகையினுடைய அடிப்படையில இவ்வளவு பேர் தான் சவுதிக்கு வரணும்னு ஒரு நிர்ணயம் வைத்திருக்கிறது சவுதி அரசு. அந்த நிர்ணயத்திற்கு மேலாக கூடுதலாக வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறு பேர் மட்டும் பயணம் செய்யக்கூடிய அந்த ஹஜ் பயணத்திலே கூடுதலாக ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு இஸ்லாமிய மக்களை கூடுதலாக ஹஜ் பயணம் செய்ய வைத்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால இஸ்லாமிய மக்கள் எல்லாம் இதை கருத்தில் வைத்து உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதய சூரியன் சின்னத்திலே வாக்களித்து மரியாதைக்குரிய அண்ணன் மருது கணேஷ் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிந்தித்து பாருங்கள் தாய்மார்களே, பெரியவர்களே, இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குது?
முழுச ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆகல. தலைவர் கலைஞர் அவர்களோட ஆட்சி காலத்துல ஒரு லட்சம் கோடி கடன் இருந்தது. அதுக்கே அந்த அம்மா வானத்துக்கும் பூமிக்கு குதிச்சாங்க. நான் கேட்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாட்டோட மொத்த கடன் எவ்வளவு தெரியுமா? ஆறு லட்சம் கோடி. கலைஞர் ஐயாவோட ஆட்சி காலத்துல ஒரு லட்சம் கோடி கடன் இருந்ததுக்கே அந்த அம்மா என்ன சொன்னாங்க? நாளைக்கு பிறக்கிற குழந்தை கூட கடனோட பிறக்குதுனாங்க. இன்னைக்கு நாளைக்கு பிறக்கிற குழந்தை மட்டும் இல்ல, அடுத்த நாளைக்கு பிறக்கிற குழந்தை, ஏன் அடுத்த வருஷம் பிறக்கிற குழந்தை கூட கடனோட பிறக்கிற மாதிரி கடனை ஏற்றி வச்சிருக்கீங்களே, இத மக்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? இன்னைக்கு எந்த ஒரு திட்டத்தை கொடுக்கறதுக்கும் இந்த ஆட்சியில பணம் கிடையாது. அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி பற்றாக்குறை பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது பத்தாதுன்னு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி உலக வங்கியில கடன் வாங்க போறாங்களாம். ஒவ்வொருத்தர் தலைமையிலையும் இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. முதியோர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறதுக்கு இந்த ஆட்சியில பணம் இல்ல. விவசாயிகளுடைய கடனை ரத்து பண்றதுக்கு இந்த ஆட்சியில பணம் கிடையாது. ரேஷன் கடையில பொருள்களை தடையில்லாம கொடுக்கறதுக்கு இந்த ஆட்சியில பணம் கிடையாது. இதுல தொப்பிக்காரர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு? ஐம்பத்தி ரெண்டாயிரம் வீடை கட்டி தராராம். முதலமைச்சருக்கு ஓட்டு போட்டு இந்த தொகுதியில ஒண்ணும் நடக்கல. இவர் யார்? இவர் எங்க வந்து செஞ்சிட போறாரு? ஐம்பத்தி ரெண்டாயிரம் வீடு கட்டி தரது ஒரு பக்கம் இருக்கட்டும், கட்டி வச்சிருக்கிற வீட்டுக்கு பட்டா கொடுக்க முடிஞ்சதா உங்களால? இத மக்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? இன்னைக்கு தளபதி அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு ரிமோட் கண்ட்ரோல் ஆட்சியில தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. அதுவும் எப்படி? இதுல என்னன்னா ரெண்டாயிரம் கோடிக்கு